ஏ குட்டி, கையில வச்சிருக்கத கொடு, அத வச்சு விளையாடாத, அப்புறம் உன் புது Dress எல்லாம் நாஸ்தி ஆயிடும் பாத்துக்கோ. பூமாரி அக்கா, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, உன் கைய கூட நான் உனக்கு கான் போட்டு விடுறேன். எனக்கு நல்லாவே மாடல் போட தெரியும் தெரியுமா? யாரு நீ மாடல் போடுவியா? ஐயோடா, அவ்வளவுதான், நான் நாளைக்கு ஸ்கூலுக்கு போக முடியாது அப்புறமா. ஏன் பூமாரி அக்கா அப்படி சொல்ற? எனக்கு நல்லா போட தெரியும் மாடல். வேண்டாமா, எனக்கெல்லாம் இப்போதைக்கு எந்த மாடலும் வேணாம், நீ கொண்டி உள்ள வச்சிட்டு வந்துடாத. ஏய் ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காஃபி கூட குடிக்காம? அம்மா எனக்கு காஃபி. நினைச்சேன் நீ கேப்பன்ட்டு. ஒழுங்கா கிச்சன்ல வந்து குடிக்க வேண்டியனா? இது என்ன புது பழக்கம் பூமாரி வந்ததுக்கு அப்புறம்? ஐயோ மீனம்மா, எனக்கு காஃபி வேணாம்ங்கிறதுக்காண்டி தான் நான் இங்க உட்கார்ந்து இருக்கேன். எனக்கு வேணாம்னா நான் அப்பவே கிச்சனுக்கு வந்திருப்பேன்ல. ஏன் உனக்கு வேணாம்? காலையில காஃபி குடிச்சா தானே நல்லா உட்கார்ந்து படிக்கலாம். நாளைக்கு எக்ஸாம் வேற சொல்லிட்டு இருந்தீல. ஆமா எக்ஸாம் தான், இருந்தாலும் எனக்கு காஃபி பிடிக்கல. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, குடிச்சு பழகு. இந்தா. அம்மா காஃபில எனக்கு பூஸ்ட் போட்டியா? காஃபில யாருடி பூஸ்ட் போடுவா? ஒழுங்கா குடி, தேவையில்லாம ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு இருக்காத. குட்டி, உங்க அப்பா ஆபீஸ் போயிட்டாரா? இல்ல, இன்னைக்கு அப்பாக்கு ஆபீஸ் லீவா, அதனால காலையில எஞ்சி சீக்கிரமா வெளிய போயிட்டாங்க. அப்படியா? இன்னைக்கு நான் தான் லேட் ஆக்கிட்டேனா? சரியா போச்சு. இன்னைக்கு ஆபீஸ்ல ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னாரடி. அப்படியா? தெரியல, என்கிட்ட ஒண்ணும் சொல்லல. பூமாரி அக்கா கூட தான் காலையில பேசிட்டு இருந்தாங்க. ஆமா மீனாமா, என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அப்பா அவங்க ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஓ அப்படியா? என்ன ஏன் எழுப்பலையா? நீங்க நல்லா தூங்கிட்டு இருந்தீங்கல்ல, அதான் எழுப்பல. ம் அது சரி. மீனா, ஏய் பூமாரி, what a surprise. வாடி, என்னாச்சு திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்க? பூமாரி சித்தி எப்படி இருக்கீங்க? ம் நல்லா இருக்கேன் பூமாரி, நீ நல்லா இருக்கியா? ம் நான் நல்லா இருக்கேன் சித்தி. பூமாரி சித்தி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்க பட்டு, நீ எப்படி இருக்க? நானும் நல்லா இருக்கேன். காஃபி குடிக்கிறீங்களா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ குடி. பூமாரி ஒரு செகண்ட் இரு, உனக்கு போய் காஃபி எடுத்துட்டு வரேன். ஏய் மீனா, வர்ற வழியில குடிச்சிட்டு தான் வர்றேன், அதெல்லாம் ஒண்ணு வேணாம். பூமாரிய பார்த்து ரெண்டு மூணு நாள் ஆச்சா, அதான் கண்ணுக்குள்ளே நிக்கிற மாதிரி இருந்தா, அதனாலதான் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன். எங்க உங்க வீட்டுக்காரரை காணோம்? அவர் இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போயிருக்காரு பூமாரி. நீ வர்றேன்ட்டு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல, அப்பமாச்சும் வீட்லயாவது இருந்திருப்பாரு. சரி, அங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லு சரியா? சொல்லாம வந்திருக்க, காலையில ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. உனக்கு எல்லா சாப்பாடு இங்கே ரெடி பண்ணிருப்பேன்ல. இன்னைக்குன்னு பார்த்து நான் ரொம்ப நேரம் தூங்கிட்டேன்டி பூமாரி, இப்பதான் எஞ்சேன். உனக்கு வேணா ஏதாவது ஆர்டர் பண்ணட்டுமா? ஏ மீனா, அதெல்லாம் ஒண்ணு வேணாம் சரியா? நான் என்ன புதுசாவா வந்துட்டு இருக்கேன் ஏதாவது ஆர்டர் பண்ணட்டான்ட்டு? சும்மா பார்த்து பிள்ளைகளுக்கு இந்த சாக்லேட் கொடுத்துட்டு போலான்ட்டு தான் வந்தேன். சாக்லேட்டா சித்தி? அழகா இருக்குமா இந்த சாக்லேட்? உங்களுக்கு யாரு தந்தா? இதுவா கடையில தான் வாங்கினது. உனக்கு இந்த சாக்லேட் ரொம்ப பிடிக்குமா? நீயும் பூமாரி அக்காவும் ஷேர் பண்ணிக்கோங்க சரியா? அப்படியா? எனக்குமா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? நீங்க பூமாரி அக்காக்கு மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன். பூமாரி மட்டும் தான் இருக்காளா? நீயும் இருக்கீல, அப்ப உனக்கும் சேர்த்து தானே வாங்கிட்டு வருவேன். அப்படி இல்ல, பூமாரிக்கு தானே நீங்க சித்தி வேணும், அப்ப பூமாரி அக்காக்கு மட்டும் நீங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன். எனக்கு எங்க அம்மா தான் வாங்கி தருவாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணு கிடையாது, எல்லாருக்குமே கொடுத்து தான் சாப்பிடணும். நீ பாதி எடுத்துக்கோ, பூமாரிக்கு பாதி கொடு, சரியா? பூமாரி கையில என்ன கொடுத்தானோ அவ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவா. ஆமா, எங்க சித்தி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன பூமாரி, உன் படிப்பெல்லாம் எப்படி இருக்கு? ஸ்கூல்ல தீபியை பாத்தியா எப்படி? ஆமா சித்தி, தீபியை பார்த்தேன்ல. அவ என்ன வீட்டுக்கு வான்னு கையோட இழு இழுன்னு இழுத்தா. நான் தான் சொல்லிட்டேன், மீனம்மா ஏதாவது நினைப்பாங்க, நான் ரெண்டு மூணு நாளைக்கு இருந்துட்டே வர்றேன்ட்டு. அவ அங்கேயும் ஒரே அடம் தானே, பூமாரியை வீட்டுக்கு கூட்டிட்டு வா கூட்டிட்டு வான்ட்டு. நான் தான் சொல்லியாச்சுல பூமாரி அங்க இருக்கான்ட்டு. அதுக்கு மீறி ஒய்யாம ஒன்னே தான் கேட்டுட்டு இருக்கா பூமாரி. ஆமா, என்கிட்ட கூட நல்லா அழுற மாதிரி இருந்தா. நான் அதுக்கப்புறம் சொல்லிட்டேன் அவகிட்ட, இங்க பாரு இப்படி எல்லாம் நீ இருந்தேன்னு வையேன் அவ்வளவுதான் பாத்துக்கோன்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியாயிட்டா. கிட்ட இருக்கிறதுல ஒய்யாம சண்டை போட்டே இருந்தீங்க, இப்போ ஆள் ஆள் ஒரு இடத்துல இருக்கையில பாசமழை பொங்குதான் செய்யுது. ஏய் பூமாரி, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன். குட்டி பூமாரி இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து ரொம்ப நல்லா இருக்கு இந்த வீடு, தெரியுமா? அதுக்குன்னு இல்ல சொல்றேன் பூமாரி. ஏய் மீனா சொல்லிட்டு இருக்காள்ல, நீ ஏன் பூமாரி அப்படி சொன்ன? சாரி மீனம்மா, வாய் தவறி வந்துடுச்சு. அதெல்லாம் ஒண்ணு இல்ல பூமாரி, வேணா இங்கே வச்சுக்கோயேன். பூமாரி சித்தி அப்படியே சொல்லாதீங்க. ஏன் என்னாச்சு? இது உன் வீடு தானே பூமாரி, இங்க இருந்தா என்ன, கூட ரெண்டு நாள் இருந்துட்டு வா. மீனா தான் ஆசைப்படுறாள்ல. ஆ, எனக்கு பூமாரி சித்தி என் புக்கு நிறைய புக்கு அங்கதான் இருக்கு. நான் எங்க இருந்தேன்னா அப்ப என் படிப்பெல்லாம் யாரு படிக்கவா? நான் கொண்டு வந்து தர போறேன், இல்லைன்னா உங்க சித்தப்பா கிட்ட கொடுத்து விட போறேன். அதுல என்ன வந்துட போகுது? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சரியா? எனக்கு அங்க வந்து தூங்கினாதான் நல்லா தூக்கம் வருது. ஏன் என்னாச்சு? இங்கேயும் பெட்ல தானே தூங்குற? கிடையாது, என்னோட பெட்ல பூமாரி அக்கா படுக்க வேணாம்னு நான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் எங்க அம்மா அவங்க ரூமுக்கு பூமாரி அக்காவை கூட்டிட்டு போயிட்டாங்க. அவங்க ரூம்ல பெட்ல இடம் இல்லையா, அதான் கீழ தான் தூங்குறா பூமாரி அக்கா. பூமாரி நீ ஒண்ணும் தப்பா நினைச்சுக்கிடாதனா. குட்டி பெட்ல தனியாவே தூங்கி பழகிட்டாளா, அதனால கிட்டத்துல யாராவது தூங்குனா அவளுக்கு நல்லா பிடிக்க மாட்டேங்குது போல. அதான் என்கிட்ட வந்து சொன்னா. அதனாலதான் பூமாரியை யார் ரூம்ல தூங்க சொல்றேன். அவளை மேல பெட்ல தான் தூங்க சொன்னேன், அவ தான் வேணாங்கிறா. என்ன என்ன பண்ண சொல்ற? ஐயோ, அவ கீழே தூங்குனது கிடையாது மீனா, சின்ன வயசுல இருந்து பெட்லயே தான் போட்டு பழக்கம், அதான் அவளுக்கு தூக்கம் வரல போல. ஓ அப்படியா? பூமாரி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலடி. சொல்லியிருந்தா நான் அழகா பெட்லயே தூங்க வச்சிருப்பேன்ல. எல்லாம் இந்த குட்டி பிள்ளையால தான் வந்தது. அவ தான் தேவையில்லாம பிடிவாதம் பிடிச்சுக்கிட்டு இருக்கா. சரி சரி, இனிமே நான் பூமாரியை பெட்லயே தூங்க வைக்கிறேன். நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிட்டாத சரியா? எனக்கு தெரியாதுல்ல. சித்தி, எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. நான் கீழே நல்லா நல்லா தான் தூங்குறேன். நீ தானே பூமாரி சொன்ன தூக்கமே வர மாட்டேங்குன்ட்டு. நீ கீழே படுத்து பழக்கமே இல்லையே, வேற எப்படி நீ கீழே தூங்குவியா? மீனா தான் உன்கிட்ட சொல்லிருக்காள்ல பெட்ல போய் படுன்ட்டு, அப்புறம் எதுக்கு கீழே தூங்குன? இனிமே நான் பூமாரியை பாத்துக்கிடுறேன் சரியா? நேத்து அவர் பூமாரிக்கு ஒரு டைமண்ட் நெக்லஸ் வாங்கிட்டு வந்தாருடி. பாக்குறதுக்கு அம்புடு அழகா இருந்துச்சு. பிள்ளை மேல என்ன பாசம் பாத்தியா அவருக்கு. ஓ அப்படியா? பூமாரி உனக்கு பிடிச்சிருந்ததா? ஏன் மீனா இப்ப தேவையில்லாத செலவு?
அவளுக்கு ஏற்கனவே அவ்வளோ நெக்லஸ் அங்க இருக்கதான் செய்யுது. ஏய் என்னடி உன் பொண்ணு மாதிரி பேசிட்டு இருக்க? பூமாரி என்னதான் இருந்தாலும் அவரோட பொண்ணு தானே, அவளுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு அவருக்கு தான் முதல் உரிமை இருக்கு. நீ என்னன்னு பார்த்தோம்னா எங்க வீட்டுல இருக்குன்னு சொல்ற. நீ என்னதான் கொடுத்து வளர்த்தானோ அவ என்ன உன் பொண்ணாயிடுவாளா? என்ன மீனா டக்குன்னு இப்படி சொல்லிட்ட? பூமாரி எனக்கு முத பொண்ணு, அவளை இனிமே இப்படிலாம் பேசாத. ஏய் பூமாரி, தப்பா நினைச்சிட்டியோ? இல்ல மீனா, நீ பேசுனது எனக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆயிடுச்சு, அதனால தான் சொல்றேன். பூமாரி தான் எனக்கு முத பொண்ணு, அவளை பத்தி இனிமே அப்படி பேசாத. நீ என்ன சொல்றது? ஆ, அவ எனக்கு பொண்ணு இல்லன்ட்டு அவகிட்ட கேளு, அவளோட அம்மா யாருன்ட்டு. நான் தான் தான் சொல்லுவா. ஆமா சித்தி, எனக்கு நீங்க தான் அம்மா. நான் பேருக்கு தான் உங்களை சித்தின்னு கூப்பிடுறேன், ஆனா உண்மையில எனக்கு நீங்க தான் அம்மா. பூமாரி பாத்தில எப்படி இருக்கான்ட்டு. அப்போ பேருக்கு தான் என்ன அம்மான்னு கூப்பிடுறா, உண்மையிலே நான் அம்மா கிடையாது போல. அதை சொல்லாமல சொல்றா. ஆனா பூமாரிய பேருக்கு சித்தின்னு கூப்பிட்டு மனசுல அம்மான்னு வச்சிருக்கா. ம், என்னதான் இருந்தாலும் நாளைக்கு இவன் இந்த வீட்டுல தான் வந்திருக்கணும். வேற ஏன் இவன் என்கிட்ட இப்படி நடந்துக்கிறான்னு தெரியலையே. இதுக்கிடையில இவன் மேல நான் பாசமா தான் இருக்கேன். என் பிள்ளைக்கு கூட நான் காலையில எஞ்சி காஃபி போட்டு கொடுக்கறதில்ல. ஆனா பூமாரிக்காண்டி காஃபி போட்டு கொடுக்க தானே செய்யறேன். முடிஞ்ச அளவுக்கு என்ன மாத்திக்கிட்டு அவளுக்கு ஒரு அம்மாவா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா அவ ஏன் என்ன அம்மாவை ஏத்துக்கிட மாட்டேங்கான்னு தெரியலையே. சரி விடு. இந்த சாக்லேட்டை ரெண்டு பேரும் பங்கு வச்சுக்கோங்க. ஆண்டிக்கு thanks சொல்லு. Thanks aunty. Thanks எல்லாம் ஒண்ணும் வேணாம், சரியா? சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு. சரி. அப்போ பூமாரி அக்கா இதுல பாதி எடுத்துட்டு எனக்கு பாதி கொடுத்துருவாளா? ஆமா, ரெண்டு பேருக்கும் சேர்ந்து தானே வாங்கியிருக்கு. அவ பாதி எடுத்துட்டு உனக்கு பாதி தருவா. பூமாரி, நீ எப்ப வர போற வீட்டுக்கு? நான் இப்ப கூட வர ரெடியா தான் இருக்கேன் சித்தி. என்ன பூமாரி இப்படி சொல்லிட்ட? நான் தான் சொன்னேன்ல அவ நாலு நாள் இருந்துட்டு வரட்டும்ட்டு. அவகிட்ட போய் நீ கேட்டேன்னா அவ அப்படிதானே பதில் சொல்லுவா. ஏ மீனா, பூமாரி கட்டாயத்துக்கு அங்க கூட்டிட்டு போகணும்லாம் எண்ணம் கிடையாது எனக்கு. சும்மா அவளை பார்த்துட்டு போலான்ட்டு தான் வந்தேன். நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாத. சாச்சா, அதெல்லாம் ஒன்றும் தப்பா நினைக்கல. சரி அதெல்லாம் விடு. இன்னைக்கு நீ இங்க தான் சாப்பிட்டு போற. நான் உனக்கு விருந்து ஏற்பாடு பண்றேன். அதெல்லாம் ஒண்ணு வேணாம், பூமாரியை பார்த்துட்டு போலான்ட்டு தான் வந்தேன். பார்த்தாச்சு, நான் கிளம்புறேன், புரியுதா? ஏய் என்ன பூமாரி வந்தோன்னு டக்குன்னு கிளம்புறேங்கிற? இரு, அவர் வர இப்ப வருவாரு. இன்னைக்கு இங்கே இரு. பூமாரி சித்தி ப்ளீஸ் சித்தி, இன்னைக்கு ஒரு நாள் என் கூட இருங்களா. டெய்லியும் எல்லாரும் கூடயும் தானே இருக்கீங்க. அங்க கார்த்திக், அப்புறம் ரித்தி பாப்பா, அதுக்கப்புறம் கண்மணி எல்லாரும் எப்படி இருக்காங்க? எனக்கு அங்க எல்லாரையும் நல்லா தேடிட்டே இருக்கு தெரியுமா. ஸ்கூல்ல எப்பமாச்சு தான் பாப்பேன் இன்ரோல் விடையில. அவங்களும் உன்னை தேடிட்டு தான் இருக்காங்க. என்ன பண்றது? சித்தி இன்னைக்கு ஒரு நாள் என் கூட இருங்களா ப்ளீஸ். அதான் பூமாரி இவ்வளவு தூரம் சொல்றாள்ல, இன்னைக்கு ஒரு நாள் இங்க இரிய பூமாரி. சரி ஓகே, நீங்க எல்லாரும் சொல்றதுனால இருக்கேன். ஆனா எதுவும் தடர்புடலாம் விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிடாத மீனா, ஏதாவது சிம்பிளா வை, புரியுதா? அத பத்தி எல்லாம் நீ சொல்லாத, அத நான் பாத்துக்கறேன். உனக்கு என்ன பிடிக்கும்? மீன் பிடிக்குமா, நண்டு பிடிக்குமா, இல்ல மட்டன் பிடிக்குமா? ஏ மீனா சொல்றதை கேளு, அதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேணாம், புரியுதா? சும்மா ஏதாவது சாதாரணமா ஏதாவது வை, தேவையில்லாத வேலையெல்லாம் இழுத்து போடாத. அப்புறம் நான் கிளம்பிடுவேன் சொல்லிட்டேன். சரி சரி, ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணு, முதல்ல உனக்கு டீ தர்றேன். ம் சரி மீனா.